Friends, Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். கௌதம் வந்து போகிறதா இருந்தால் தாராளமாக நீ என்னை விட்டு போகலாம். உன்னெல்லாம் நான் பிடிச்சி வச்சுட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அதுக்காக பிராயச்சித்தமாக நல்லவ மாதிரி நடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. என் அம்மா சொன்ன ஒரே காரணத்துக்காக இவ்வளோ நாள் வந்து உனக்கு ஏற்றவனா நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆனால் இனி அப்படி ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழவே முடியாதுன்னு சொல்லிட்டு கௌதம் வந்து சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து கௌதம் கன்னத்திலேயே பல்லார்னு ஒன்று விட்டுட்டு, சீ, உன்னால என்ன மனுஷன் வந்து இந்த சித்ரா வளர்த்தான்னு தெரியல. இனி நீயும் உன்னுடைய அம்மாவும் ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்கக்கூடாது. ஒழுங்கு மரியாதை நீங்க வீட்டை விட்டு போங்க. ஐஸ்வர்யா, நீ வந்து இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ எதுக்காக வீட்டை விட்டு வெளியே போடும்? தப்பு செஞ்சது அவங்க ரெண்டு பேரு, அப்ப அவங்க தான் தண்டனையை அனுபவிக்கணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே அனாமிகா, நான் நினைச்சேன் இந்த சித்ரா தேவி இப்படி எல்லாம் பண்ணுவான்றதை தெரிஞ்சுதான் கௌதம் எப்படி எல்லாம் கிரிமினலா மைண்ட் வேலை செய்யும் தெரிஞ்சு நான் இப்படிப்பட்ட வேலை எல்லாமே நான் கண்டுபிடிச்சேன்னு சொல்றாங்க. உடனே அங்க கோடீஸ்வரி வந்து இவங்களுக்கு இப்படிப்பட்ட தண்டனை கொடுக்கவே கூடாது, இவங்களுக்கு வேற லெவல பெரிய தண்டனையா கொடுக்கணும்னு சொல்லிட்டு போலீஸா வர வச்சிடுறாங்க. போலீஸ் வந்ததுமே சித்ரா தேவி, ஏ கோடீஸ்வரி, உன்னாலதான் இப்படிப்பட்ட நிலைமையா இனி இருக்குடி உனக்கு, இந்த சித்ரா தேவியோட இன்னொரு முகத்தை நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்கன்னு சொல்லிட்டு சித்ரா கோவமா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இனியாவது சித்ரா கௌதம் மனசு மாறி நல்லவங்களா திருந்தி வாழுவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.